அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள். குறிப்பாக நம்முடைய அலகு ஒன்பதில் இடம்பெறுகின்ற நகர்சார் பண்பாடு, U G C NET, college T R B, P G T R B, SET, SLET போன்ற போட்டித் தேர்வுகள் அனைத்திற்கும் பயன்படக்கூடிய மாதிரி வினாத்தாள். இதுவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, பண்பாடு என்று தமது நூலில் திருவள்ளுவர் குறிப்பிடும் குறள்களுள் சான்று தருக. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அழியின்றேல் மண்புக்கு மாய்வது மண். அதே மாதிரி நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில் தரும் பண்புடையாளர் தொடர்பு மா அப்படின்னா என்னங்க? பண்புடையவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதனால்தான் இந்த உலகம் இன்னும் மண்ணுக்குள் புகாமல் அப்படின்னு என்ன அர்த்தம், அழியாமல் இருக்கின்றது என்று கூறுகின்றார். அதே போன்று ஒரு நூலை மீண்டும் மீண்டும் படிக்கும்போது வேறு வேறு விதமான சுவைகள் தோன்றும், புதிய புதிய சுவைகள் தோன்றும். அது போன்று பண்புடையவர்களுடன் நாம் தொடர்பு வைத்திருப்பதானது நாளும் நல்ல நல்ல சுவையினை, நல்ல நல்ல பண்பினை வளர்க்கும், தரும் என்று கூறுகின்றார். சரிங்களா? அடுத்த வினா, பண்பாடு என்னும் இச்சொல்லை தமிழுக்கு உருவாக்கி கொடுத்தவர் யார்? டி கே சி அவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். பண்பாடு என்பதன் விளக்கம் பண்படுத்துதல், அதாவது சீர்படுத்துதல். உள்ளத்தையும் நிலத்தையும் புலம் அல்லது புலன் என்று கூறுவார்கள் நம்முடைய தமிழர்கள். திருந்திய நிலத்தில் நல்ல விளைபொருள்கள் தோன்றுதல் போன்று நல்ல உள்ளத்தில் சமூக வாழ்வுக்கு ஏற்ற நல்ல எண்ணங்கள் உருவாகின்றன என்பது தமிழர்கள் தருகின்ற விளக்கம். சரிங்களா? பண்பாடு என்பதன் ஆங்கில சொல் என்ன, அது குறித்து கூறப்படும் கருத்துக்கள். பண்பாடு என்பதன் ஆங்கில சொல் கல்ச்சர். தொன்மக்கள் நூலில், அதாவது ஆந்த்ரோபாலஜி, அதுல இந்த மாதிரியான கருத்து வருகின்றது. மக்களின் ஆதி வரலாற்று, அவர்கள் ஏற்றுக்கொண்ட கருவிகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சமய சார்ந்த கொள்கைகள் முதலியவற்றை வெளிப்படுத்தும் அறிவின் முறையே பண்பாடு. அதாவது மக்களது அறிவு நலம், கருத்து நலம், குணநலம், கொள்கை நலம், ஒழுக்கம், வாழ்க்கை முதலியன மேன்மேலும் திருத்தி வரும் திருத்த நிலைதான் பண்பாடு என்று அது கூறுகின்றது. தொன்மக்கள் என்கின்ற நூலில் கூறப்படுகின்றது. அடுத்ததாக கல்ச்சர் என்ற சொல்லின் பொருளை குறித்த சொற்போர் எங்கு நடந்ததாக கூறுவர்? இங்கிலாந்தில் நடந்ததாக கூறுவர், சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன். சரிங்களா? கல்ச்சர் என்னும் சொல்லை பிரபலமாக ஆட்சிக்கு கொண்டு வந்தவர் யார்? Matthew Arnold.
அவரது கருத்தை மறுத்து எழுதியவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள் யார்? நிறைய பேர் அவருடைய கருத்தை வந்து மறுக்கிறாங்க. அது என்ன கருத்துன்றது பார்த்து நம்ம பார்க்கணும், சரிங்களா? அதனை மறுத்து எழுதியவர்கள் நிறைய பேர். அது மிக முக்கியமானவர் ஃப்ரெட்ரிக் ஹாரிசன். சரி, கல்ச்சர் குறித்து அவர் தருகின்ற விளக்கம் என்ன? ஒருவன் தன் குணநலன்களை நிரப்புவதிலும், குணநலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ ஆஹ் முழுமையாக சமூகம் சார்ந்த எல்லாமே அந்த குணநலன்னாக்கும் உடல் நலம் ஆகிய அனைத்துமே தன்னை சூழ்ந்திருக்கும் சமுதாயத்தின் நலன்களை பேணுவதிலும் பேர் அவா அப்ப மிகுந்த ஈடுபாட்டுடன் அவன் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலைதான் கல்ச்சர் என்று மேத்யூ அர்னால்ட் அவர்கள் விளக்கம் தருகின்றார். பண்பாடு என்பதற்கு மிக சுருங்கிய பொருள் எடுத்துக்கொண்டோமானால் அதன் தன்மை உலகம் அறிந்தவற்றுள்ளே சிறந்தவற்றாலும் சிந்தித்தவற்றுள்ளே சிறந்தவற்றாலும் அறியப்படும் என்று கூறியவர் யார்? மேத்யூ அர்னால்டு. அப்ப பண்பாடுன்றது எப்படிப்பட்ட சொற்களை கையாளுகின்றார் பாருங்க. தொடக்க காலத்தில் பண்பாடு என்பதை வேறு சொற்கள் மற்றும் அவற்றின் பொருள்கள் தேவை. பண்பாடு என்பது கலாச்சாரம் மற்றும் பற்றிய பண்பு என்று அதனுடைய வேறு சொற்களாக பயன்படுத்தப்பட்டன. சரி, அதனுடைய பொருள்கள் என்ன? அதாவது மீனிங், நம்மை பண்படுத்திக் கொள்ளுதல், தகுதியாக்கி கொள்ளுதல். சரிங்களா? உலக நாடுகளில் மிக தொன்மையான பண்பாட்டினை பெற்ற நாடு எது? இந்தியா. பண்பாடுன்னு சொல்றோம், அதற்குள் என்னென்ன அடங்குகின்றன? பண்பாடு என்றால் வாழும் முறை, வாழ்வின் முழுமையையும் தன்னுள்ளே அடக்கியது அந்த வாழ்க்கை என்பது, அதாவது பண்பாடு. அரசு, சமுதாயம், சமயம், தொழில், தத்துவம், அழகு கலைகள், இலக்கியம், இன்னும் பிறவற்றை தன்னுள் கொண்டதுதான் பண்பாடு. சரிங்களா? அடுத்த வினாம் பார். பண்பாடு குறித்து இ பி டைலரின் கருத்து என்ன? மனிதன் சமுதாயத்தின் உறுப்பினன் என்ற நிலையில் அடைந்துள்ள அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்க கோட்பாடுகள், சட்டம், வழக்கம், ஏனைய ஆற்றல்கள், பழக்கங்கள் ஆகியவற்றை தன்னுள் அடக்கியுள்ள சிக்கலான முழுமைதான் பண்பாடு என்று இ பி டைலர் அவர்கள் கூறுகின்றார். இந்த பண்பாட்டின் இன்றியமையாத கூறு என்று டாக்டர் சி வி ராமசாமி ஐயர் கூறுவது எதனை? வாழ்விற்குரிய வழக்கமான பணிகளை திறமையாக செய்வதை உபநிடதங்கள் வற்புறுத்துகின்றன. இதுவே பண்பாட்டின் இன்றியமையாத கூறு என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து உபநிடத கருத்துக்களை பிரதிபலிப்பதாக கூறுபவர் யார்? அந்த கருத்து என்ன? வால்டேர் அவர்கள். என்ன கருத்து? அன்றாட வேலைகளை நேர்மையான உளநிலையுடனும் நோக்குடனும் மகிழ்ச்சியுடனும் செய்வதில் தான் பண்பாடு அமைய பெற்றுள்ளது என்று உபநிடதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதனையே வால்டேர் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்.
சரிங்களா? கே எம் முன்ஷி அவர்கள் தருகின்ற விளக்கம். பண்பாடு என்பது சீரிய வாழ்வு முறை. இந்த வாழ்வு முறை மக்கள் நம்பிக்கை வைத்துள்ள அடிப்படை மதிப்பீடுகளால் ஊக்குவிக்கப்படுகிறது என்று கூறுகின்றார். தமிழ் மொழியில் பண்பாடு என்பது எத்தகைய விரிவை கொண்டிருப்பதாக கூறுவர்? சான்றாண்மை ஆகிய ஒழுக்கம், உயர்ந்த வழி செல்லுதல். சரிங்களா? கலித்தொகை எவ்வாறு குறிப்பிடுகின்றது? பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அப்ப நம்ம சமுதாயத்துடைய பிற சூழ்நிலையை அறிந்து அதன்படி வாழ்வதுதான் ஒழுகுவதுதான் பண்பாடு என்று கலித்தொகை குறிப்பிடுகின்றது. இந்திய பண்பாடு எதனை அடித்தளமாக கொண்டு இயங்குகிறது? ஆன்ம வேட்கையை அடித்தளமாக கொண்டு இயங்குகிறது. என்னென்ன இப்ப ஏன் அந்த மாதிரி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மனிதனிடம் இருப்பவை உடல், உள்ளம், உயிர், அதாவது ஆன்மா. உடல் அழிந்து விடக்கூடியது, உள்ளமானது உயிரின் பிரதிபலிப்பு, அது நிலையானது. அப்போ உடலையும் உள்ளத்தையும் செம்மைப்படுத்தி உயிரின் வளர்ச்சியை மையமாக கொண்டு இயங்குவதுதான் இந்திய பண்பாடு. சரிங்களா? இதன் மிகச் சிறந்த பண்பு இது சகிப்பு தன்மை. ஒரு நாடு சிறப்பு கொண்டதா பெருமை வாய்ந்ததா என்பவற்றையெல்லாம் அறிய உதவுகின்ற இரண்டு கூறுகள் என்ன? பண்பாடு மற்றும் நாகரிகம். பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை எவ்வாறு ஒப்புமைப்படுத்துக? நாகரிகம் என்பதை ஒரு நாட்டின் உடல் என்றும், பண்பாடு என்பதை அந்நாட்டின் உயிர் என்றும் ஒப்புமைப்படுத்துக. சரி, பண்பாட்டில் என்னென்ன அடங்குன்னு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி நாகரிகத்தில் அடங்குவன யாவை? அதாவது மனிதனுடைய புறவாழ்வுக்கு பயன்படுவன நாகரிகம். என்னென்ன? ஆடை அணிகலன்கள், ஒப்பனை பொருள்கள், உணவு வகைகள், தட்டுமுட்டு சாமான்கள், அவன் கட்டுகின்ற மாட மாளிகைகள், சாலைகள், கோபுரங்கள், உருவாக்கிய ஊர்திகள், தொழிற்சாலைகள், வானொலி, தொலைபேசி, தொலைக்காட்சி, இன்னும் நிறைய. ஏன்னா காலம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, தகவல் தொழில்நுட்பமும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்ப இன்னும் அவருடைய புறவாழ்வுக்கு பயன்படுவன பெருகிக் கொண்டே போகும். அவையெல்லாம் நாகரிகம் என்பவற்றுள் அடங்கும். நாகரிகம் என்னும் சொல்லின் வளர்ச்சி நிலை. நகர் என்னும் சொல்லடியால் நாகரிகம் என்னும் சொல்லானது பிறந்தது. நகர் கூட்டல் அகம் நகரகம், அது நாகரிகம் என்று ஆனது. அதாவது நகரம் தன்மையினை உடையது என்று பொருள். நாகரிகம், பண்பாடு இவற்றுக்கான வேறுபாடுகள் என்ன? நாகரிகம் என்பது புறவாழ்வுக்கு வேண்டிய சாதனங்களின் வளர்ச்சி. பண்பாடு என்பது அகம் மற்றும் ஆன்மீகம் அல்லது உயிர் வளர்ச்சிக்கு துணையாக அமைவது.
அதே போன்று நாகரிகத்தை வந்து நம்ம அதனுடைய வளர்ச்சியை அளவிட முடியும். ஆனால் பண்பாடு என்பது காலம் மற்றும் இடத்திற்கு ஏற்ப மாறுபடுகிறது. அது உள்ளே நடக்கின்ற மாற்றம், அதனை அளவிட்டு கூற முடியாது. நாகரிகம் என்பது வேகமாக முன்னேறும் தன்மை கொண்டது. பண்பாடு என்பது மெதுவாக முன்னேறுவது. நாகரிகம் என்பது எதை இழந்தாலும் எளிதில் பெறலாம், அதாவது இழக்க வேண்டிய தேவையே இல்லைன்னா கூட பெறலாம். ஆனால் பண்பாடு என்பது சமய கோட்பாடுகள், கலைகள், இலக்கியங்கள் இவற்றை பெறும் பொழுது கொள்வனவற்றை கொண்டு தள்ளுவனவற்றை தள்ள வேண்டி இருக்கின்றது. சரிங்களா? இதான் இரண்டிற்குமான வேறுபாடுகள். நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றுக்கான தொடர்பு என்ன? ஒன்றை ஒன்று சார்ந்தவை. நல்ல நாகரிக கூறுகள் உள்ள நாட்டில்தான் சீரிய பண்பாட்டு வளர்ச்சியை காண முடியும். மனிதனின் புறவாழ்வு சாதனங்களும் அமைப்பு முறைகளும் அவனது அகவாழ்வினை மேம்பாடு அடைய செய்ய வேண்டும். இல்லை என்றால் என்ன ஆகும்? ரெண்டுமே பேலன்ஸா இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? மன அமைதி இல்லை, அச்சம், குழப்பம், பொறாமை, பூசல், உடல் உள்ளத்தில் ஆஹ் பார்த்தீங்கன்னா பிஞ்சிலே பழுத்த நிலை, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நாம் காண நேரிடும். சரிங்களா? அடுத்து தமிழர் பண்பாட்டின் முதன்மையான பண்பு எது? மூன்று பண்புகள் பார். இது ஒருமையில கேட்டிருக்காங்க. உண்மையில் பார்த்தோம்னா மூன்று பண்புகள். ஒன்று இயற்கை வழிபாடு, மற்றொன்று விருந்தோம்புதல், மூன்றாவது உணவு முறை. தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? க. சண்முகலிங்கம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடங்கினார். இலங்கையில் இருந்து அந்த பத்திரிகை வெளிவந்தது. அது ஒரு சிற்றிதழ், மாதாந்திர இதழ். சரிங்களா? தமிழ் பண்பாட்டினை காட்டுகிற படைப்புகளை இலக்கியங்களிலிருந்தும் சூழலிலிருந்தும் தொகுத்து வெளியிட்டது இந்த தமிழ் பண்பாடு என்கின்ற இதழ். சரிங்களாப்பா? ஆக இந்த பதிவில் பார்த்தோமானால் பண்பாடு குறித்த அடிப்படை கருத்துக்களை நம்ம பார்த்தோம்ப்பா. நம்முடைய அளவிற்கு தேவையான கருத்துக்கள் அடுத்தடுத்து வருகின்ற பதிவுகளில் நாம் காண்போம். சரிங்களா? அதே சமயம் இதனோடு தொடர்புடைய கருத்துடைய வீடியோக்களின் லிங்கை துறை இணைக்கின்றேன்ப்பா. அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.